பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அருகில் போதைப் பொருள்கள் இலவசமாக கிடைக்கிறது. ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கிறப்ப எங்களை வந்து குறை சொன்னாங்க. நாங்கள் இதை தெரிகிறோம் அதை செஞ்சு கொடுக்கிறோம் சொல்லிட்டு திமுக மாதிரி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் கருப்பு கொடி ஏந்தி நாங்கள் மதுவை ஒழிப்போம், ஆட்சிக்கு வந்தவுடன் கண்டிப்பாக தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என்று கூறிய திமுக காலையிலேயே பார் எல்லாத்தையும் திறந்து வச்சு வியாபாரம் பண்றாங்க. மன்னராட்சி ஒழிக்கப்பட வேண்டும்னா அவர் உண்மையை. வணக்கம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு திருப்பூர் மாநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் டாக்டர் கனிஷ்கா சிவகுமார். நான்
இப்போ ரீசெண்டாக நடந்த அம்பேத்கரோட நூல் வெளியீட்டு விழால மன்னராட்சி ஒழிக்கப்பட வேண்டும்னு ஆதவ் அர்ஜுன் சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
மன்னராட்சி ஒழிக்கப்பட வேண்டும்னா அவர் உண்மையை சொல்லியிருக்காரு. மன்னராட்சினா யாருன்னா திமுக அரசு தான். அவங்க ஏற்கனவே திரு கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அவர் முதலமைச்சராக இருக்கிறப்ப பையனையும் செயல் தலைவராக்கினார் திரு ஸ்டாலின் அவர்களை. ஸ்டாலின் வந்து அவர் வந்து எல்லா பதவியும் அவங்க குடும்பத்துக்கே கொடுத்தாங்க. ஸ்டாலின் வந்து முதலமைச்சரானதுக்கு அப்புறம் இப்போ திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் உள்ள கொண்டு வந்திருக்கிறாரு. இது வந்து அவங்க குடும்ப அரசியல், குடும்ப அரசியல். இது வந்து இதைத்தான் வந்து மன்னராட்சின்னு சொல்றாங்க. ஏன்னா இது மக்களாட்சி கிடையாது, மன்னராட்சி. இந்த மன்னராட்சி தமிழ்நாட்டில் விரைவில் அகற்றப்பட வேண்டும்.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற கருத்தை தொடர்ந்து திருமாவளவன் ரொம்ப வலியுறுத்தி வந்துட்டே இருக்காரு. இப்போ விஜயும் பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வழங்குவதாக கூறியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி பேச்சு, கூட்டணிகள் வந்து ஏற்கனவே கூட்டணிக்கு போகும் முன்னரே என்ன என்பதை பேசி தீர்மானித்து அவர்கள் வந்து கூட்டணிக்கு சென்றார்கள் அப்படி என்று ஒரு நிலைமை இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் கேட்டது கிடைக்கும். கூட்டணிக்கு போன பிறகு நாங்கள் இதை தெரிகிறோம் அதை செஞ்சு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு திமுக மாதிரி எதையுமே செய்யாமல் இருந்தால் கண்டிப்பாக எதையுமே ஒரு நல்ல ஆரோக்கியமாக இருக்காது.
திமுக அரசோட செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுக அரசு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தேர்தலுக்கு முன்னால ஒன்னு சொல்றாங்க, நாங்கள் இதெல்லாம் நிறைவேற்றிடுவோம், இந்தந்த சலுகைகளை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி பண்றாங்க. ஆனால் தேர்தலில் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த திமுக அரசானது எந்த இதையுமே நிறைவேற்றவே கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா அவர்களின் தலைமையில் இயங்கும் போது அவர்கள் செயல்படுத்திய திட்டங்களைத்தான் இன்று திமுக அரசு வந்து ரிப்பன் வரி திறந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. திமுக அரசானது எந்த ஒரு திட்டத்தையும் அவங்க புதுசா துவங்கவே கிடையாது.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பேஞ்சல் புயல் வந்துச்சு இல்லையா, அதை வந்து திமுக அரசு எப்படி கையாண்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பேஞ்சல் புயல் பார்த்தீங்கன்னா திமுக அரசு எந்த ஒரு ஒரு வடிகால் இதுக்கும் சிறப்பாக வந்து அவங்க வந்து பண்ணலை. எல்லா இடத்துலையுமே வந்து தண்ணி தேங்கி நிற்கிது. இதற்கு என்ன காரணம்? ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கிறப்ப எங்களை வந்து குறை சொன்னாங்க திமுக அரசு. திமுக அரசு ஒவ்வொரு புயல் வர்றப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயா முதலமைச்சராக இருக்கிறப்ப எத்தனையோ மரங்கள், கிட்டத்தட்ட 2500 மேற்பட்ட மின்சார கம்பங்கள் சாய்ந்தன. ஐயா அவர்கள் துரித நடவடிக்கையில் ஒரு வார காலத்திற்கு அனைத்தையும் சீரமைப்பித்து சிங்கார சென்னையை சிறப்பாக கொண்டு சென்றார். ஆனால் திமுக அரசானது பொறுப்பேற்ற பிறகு எந்த ஒரு இதையும் சரியாக அவர் செய்யவில்லை. அவர்கள் செய்வதெல்லாமே வந்து ஒரு நடிப்பு. அவர்கள் வந்து மக்களுக்கு உண்டான ஒரு நலத்திட்டங்களையும் மக்களுக்கு என்ன தேவை என்ற அடிப்படை திட்டங்களையும் திமுக அரசானது செய்யவில்லை, செய்ய தயாராக இல்லை. அது வரும் காலம் கட்டத்தில் மக்கள் அவர்களுக்கு பாடம் புகட்டுவார்கள்.
இப்போ திமுக அரசுன்னு சொன்னாலே சட்ட ஒழுங்கு சீர்கேடு தான். அதை நிரூபிக்க வகையில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய கொலை கொள்ளை தான் நடந்திருக்கு இல்லையா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுக அரசானது ஆட்சிக்கு வந்தவுடன் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அருகில் போதைப் பொருள்கள் இலவசமாக அவர்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கிறதுன்றது நாங்கள் பேப்பர் டிவில எல்லாம் பார்க்குறோம். ஒவ்வொரு மாணவனும் படிக்க போகிற அந்த கல்வி நிலையத்துக்கு முன்னாலே வந்து போதைப் பொருள் கிடைச்சிருக்கு அப்படின்றதெல்லாம் நிறைய வந்து டிவி நிகழ்ச்சி பேப்பர்ல எல்லாம் பார்க்குறோம். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். போதைப் பொருளை வந்து தடை செய்ய வேண்டும். இவங்க திமுக அரசானது ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் கருப்பு கொடி ஏந்தி நாங்கள் மதுவை ஒழிப்போம், ஆட்சிக்கு வந்தவுடன் கண்டிப்பாக தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என்று கூறிய திமுக அரசு இன்று காலையிலேயே பார் எல்லாத்தையும் திறந்து வச்சு வியாபாரம் பண்றாங்க. அது எல்லாமே நம்ம வந்து பேப்பர் செய்தியில பார்க்கிறோம். போதை வஸ்து வந்து தமிழகத்திற்கு உள்ள நுழைவதற்கு இவங்கள் சரியான ஒரு நடவடிக்கையை எடுக்க தவறியதால் தமிழகத்தில் இன்று போதை மாநிலமாக மாறியுள்ளது.
திமுக கூட்டணி கணக்குகளை மக்களே வந்து மைனஸ் ஆக்கிடுவாங்க என தவெக தலைவர் விஜய் கூறியிருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
திரு விஜய் அவர்கள் சரியாக சொல்லியிருக்கிறார். திமுகவுடைய கூட்டணியை வந்து அவங்க வந்து ஒரு பேருக்கு தான் திமுக கூட்டணி வந்து இது பண்றாங்க. மற்றபடி எந்த இடத்துலையுமே அவங்களுக்கு ஒரு கூட்டணிக்கு ஒரு மரியாதை கொடுக்கறது, ஒரு கூட்டணிக்கு ஒரு உரிய அந்தஸ்தை கொடுக்கறதெல்லாம் திமுக வந்து கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து வளரணும், அவங்க மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திமுக கூட்டணியில இருக்கிறவங்க இன்னைக்கு மன நொந்து போய் இருக்கிறாங்க. கூடிய விரைவில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அரசியல் வாரிசு ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையில் திமுக கூட்டணியிலிருந்து விலகி ஐயா அவர்களின் தலைமையில் கண்டிப்பாக வருவார்கள். இது நடக்கும்.
சீமானின் நடவடிக்கைகளின் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியின் எதிர்காலம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
சீமான் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு பேசுறது ஒரு நிலையா இருக்க மாட்டேன்றார். அவர் பேசிட்டு பின்னாடி அப்படியே பல்ட்டி அடிச்சிடுறார். சீமானை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலையான ஒரு அரசியல் செய்யவில்லை, செய்ய மறுக்கிறார். அப்போது மீடியாவுக்கு முன்னால் என்ன பேசுகிறாரோ அது அதுக்கப்புறம் அப்படியே பின்னாடி பின்வாங்கிறார். ஸோ சீமானுடைய பேச்சில் அவர் நிலையான நிலைப்பாட்டில் இருந்தால் அவருக்கு நன்றாக ஆரோக்கியமான அரசியலாக இருக்கும். இது வந்து ஒரு ஜனநாயக நாடு, யாரு வேணாலும் அரசியலுக்கு வரலாம், அரசியல் கட்சி தொடங்கலாம். 2500 பேரை அவர் குத்தகைக்கு எடுத்து இன்று பொய் பொதுக்குழு நடத்தியுள்ளார். மனநிறைவான சாப்பாடு உணவு அருந்த வேண்டும் என்றால் அம்மா உணவகத்தை நாடி சென்றார்கள். மாற்றத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதான்றதை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து முடிவு செய்வாங்க. குரங்கு கையில் பூமாலையை கொடுத்தால் எப்படி இருக்கும்?
அப்படி இருக்குது இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக.